வணக்கம் நண்பர்களே. வரலாறு காணாத ஒரு இயற்கை சீற்றத்துக்குள்ள இலங்கை தீவு அம்பிட்டு இருக்குது. மழை வெள்ளம் ஒரு பக்கமா இருந்தாலும் மண் சரிவு, மழை வெள்ளம், அடுத்ததாக டிக்வா புயல் என்று சொல்லி ஒரு புயல். அந்த புயலுக்கு டிக்வா என்று சொல்லி இந்த பேர் அறிவிச்சிருக்கணும், டிக்வா புயல். அந்த புயலையும் சேர்த்து இலங்கையில நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும். அதுதான் இன்றைய செய்தியாக கொண்டு வந்திருக்கிறேன். 28ஆம் தேதி நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னம்தான் ஒரு மண் சரிவு டிக்கோயா பக்கம் என்று நினைக்கிறேன், கண்டியில அங்கே ஒரு தேநீர் கடைக்கு மேல ஒரு கல், பெரிய கல் ஒன்று வந்து விழுந்து அதுக்குள்ள ஒரு 4-5 பேர் அதுக்குள்ள உடனடியாக இறந்து போனதாகவும் அறியப்பட்டது. அப்பதான் இந்த மழை தொடங்கினது. அந்த மழை தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கு ஒரு புயலோட சேர்ந்து பெருவெள்ளமாக மாறி இருக்குது. இது இலங்கையில, தென்னிலங்கையில தான் கூடுதலான இடங்களை அழிவுக்கு உட்படுத்தி விட்டது என்று சொல்லப்படுது. இப்ப இராணுவ ஹெலிகாப்டர் மூலமும் மக்களை மீட்பு பணிகளில் வெளியேற்றி கொண்டிருக்கணும். அதே நேரத்தில் 25,000 இராணுவ வீரர்களை இன்றைய காலை ஒரு 9 மணி நேரத்துக்கு, இலங்கை நேரம் 9 மணிக்கு, இப்ப எல்லாம் கூட கூட இந்த செய்தி நான் இப்ப ரெக்கார்ட் பண்ற நேரம் மாலையா போச்சுது. காலை 9 மணி நேரத்துக்கு இலங்கையினுடைய அரசு அறிவிச்சிருந்தது என்ன மாதிரி என்று சொன்னால், 25,000 இராணுவ வீரர்களை சில ஹெலிகாப்டர்களையும் இணைத்து இந்த மீட்பு பணியில விட்டிருந்தவ. அதே நேரத்தில் உடனடியாக அவசர அவசரமாக இந்திய தூதரகத்துடன் தொடர்பு கொண்டு இந்தியாவிலிருந்து சில இராணுவ ஹெலிகாப்டர்களையும் உதவிக்கு கேட்டிருந்தவ. இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஒரு 2 மணித்தியாலத்துக்கு முடியும். முந்தி வேற பேச்சுவார்த்தைகள் வேற வேற உதவிகளை கேட்கிறேன்னு சொன்னால் அது மாத கணக்கில் ஒரு நாள், 2 நாள், 3 நாள், ஒரு மாதம், 2 மாதம் அப்படியெல்லாம் இழுபடும். இப்படியான ஒரு அனர்த்த நிவாரணங்கள், அப்படியான நடவடிக்கைகளுக்கு உதவி செய்கிற வேலைகள் எல்லாம் உடனடியாக நடக்கும். உடனடியாக ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலத்துக்குள்ள முடிவு கட்டப்படும். இந்தியாவினுடைய தூதரகமும் அறிவிச்சிருக்குது, தாங்கள் ஹெலிகாப்டர் செல்லாம் என்று சொல்லி ஒத்துக்கொண்டது மாதிரியும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நேரம் இப்ப நான் இந்த செய்தியை ரெக்கார்ட் பண்ற இந்த நேரத்தில் இராணுவ ஹெலிகாப்டர்கள், இந்தியாவினுடைய இராணுவ ஹெலிகாப்டர்களும் வந்து இங்கே மீட்பு பணியிலே இருக்கலாம், ஈடுபட்டிருக்கலாம் என்று நம்பக்கூடியா இருக்குது. ஒரு காலையில் செய்தியை காலமே கிடைச்ச செய்தியின்படி தென்னிலங்கையில என்ற மாதிரி தான் அந்த தகவல் இருக்குது. 56 பேர் இறந்து போய்விட்டார்கள் என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டது. இறந்த உடல்கள் எடுத்தது 56 பேர் இறந்து போனார்கள் என்று சொல்லியும் நிறைய பேரை காணாமல் போய்விட்டனும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. ஏனென்றால் தொடர்புகள், தொலை தொடர்பு இல்லை, மற்றது ஒரு ஒரு தரம் ஒவ்வொரு ஒரு தீவு மாதிரி சில சில இடங்கள்ல தண்ணிக்கு அம்பிட்டு போனவையும், தண்ணி இல்லாத இடங்களை அடுத்த ஊருக்குள்ளே அம்பிட்டு போனவையும், இப்படி இப்படி நிறைய சிக்கல்களுக்குள்ள மாட்டுப்பட்டு இருக்கணும். இன்றைக்கு அந்த டிக்வா புயல் என்ற புயல் நாளை காலை தான் அந்த புயல் இலங்கையை கடந்து வெளியேறும் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கிடையில மக்கள் அவ்வளவு அனர்த்தத்துக்குள்ளதான் மாட்டுப்பட்டிருக்கணும். எல்லாரும் சுயமாக தாங்கள் தாங்கள் தப்பிக்கிற வழிகளையும் பார்த்து கொண்டிருக்கணும். சில எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும், தண்ணி கூடி கூடி கொண்டு வர அவர்களுக்கு ஓரளவு விளங்கி இருக்கும். இந்த எங்களுடைய பிரதேசத்துல எங்க மழை பெய்தால் தண்ணி குறைஞ்ச இடமா இருக்கும், எந்த இடம் மேடான இடங்கள் அந்த இடத்தை நோக்கி போவோம் என்று சொல்லி ஒரு சுயமாகவே செய்து கொள்ளக்கூடிய ஒரு ஒரு அறிவு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. நாங்கள் எல்லாம் வந்து வெள்ளங்கள் போட எங்களுக்கு தெரியும் எங்க எங்க போயிருந்தால் இந்த மழை வெள்ளத்தில் தப்பலாம். ஏனென்றால் இலங்கையில சுற்றி கடல் இருக்கிறபடியால் தண்ணி அவ்வளவுக்கு மோசமாக உயராது. இந்த தென்னிலங்கையில நான் நினைக்கிறேன் அந்த கடல் இல்லாத இடங்கள், கடற்கரையை அண்டாத இடங்கள்ல தான் இந்த வெள்ளப்பெருக்குகள் இன்னும் கூடுதலான அனர்த்தங்களை செய்திருக்கிறதாக என்ற மாதிரி தான் நம்பக்கூடியதாக இருக்கிறது. இது இப்படி அரசாங்கம் இப்படி ஒரு நெருக்கடியில் இருக்கைக்குள்ள எதிர்கட்சி தலைவர் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார், ஒரு அறிவித்தலை நேற்றைய தினம் நினைக்கிறேன். அவர் பாராளுமன்றத்திலையும் வேறு இடங்கள்லையும் அந்த அறிவித்தலை விட்டிருக்கிறார். என்ன என்று சொன்னால், இந்த நாட்டில் உள்ள அனர்த்தத்தை கட்டுப்படுத்த உங்களால் முடியவில்லை என்றால் உடனடியாக நாட்டை தங்களிடம் கையளித்து போட்டு நீங்கள் வெளியேறுங்கோன்னு சொல்லி கேட்டிருக்கிறார். எவ்வளோ ஒரு யோக் அடிக்கிற மாதிரியான வேலை. இந்த நாட்டிலே ஒரு நெருக்கடி வந்துட்டுது, இப்படி ஒரு இயற்கை அனர்த்தம் வந்துட்டுது. இந்த இயற்கை அனர்த்தத்தை என்ன செய்யணும் என்று சொன்னால் அரசாங்கத்தோடு சேர்ந்து எதிர்கட்சியும் இணைந்து அந்த மக்களை மீட்பு பணியில கொண்டு வந்து மக்களை காப்பாற்றுற வழியை பற்றிய சிந்தனையை சொல்லணும், அல்லது அதுக்கான ஒரு ஐடியாக்கள் இருந்து அதை சொல்லணுமே தவிர இந்த நேரத்துல வந்து எரிகிற வீட்டிலே அள்ளுறது லாபம் என்ற மாதிரி அரசியல் செய்து கொண்டிருக்கிறன்றால் எப்படியான ஒரு ஒரு இந்த நாடு எப்படி போகும் என்று யோசிச்சு பாருங்க. இந்த நாட்டில இந்த 72 ஆண்டு கால அரசியல்ல அரசாங்கங்கள்ல இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் ஓரளவுக்கு ஒரு நம்பிக்கை உடையதாகவும் ஏதோ ஒரு வித்தியாசமாகவும் சில நடவடிக்கைகள் எடுத்து கொண்டிருக்குது. ஊழல்வாதிகளை பிடிக்குது, கள்ளரை பிடிக்குது, போத வழி வஸ்துக்களை அழிக்குது. மற்ற அரசாங்கங்கள் எல்லாம் போதைகளையும் ஊழல்களையும் வளர்த்து இந்த நாட்டை சின்ன பின்னமாக்கி இருந்தது. அவை எல்லாத்தையும் கண்டு களைஞ்சு இன்றைக்கு போலீசார் லஞ்சம் வாங்குறது குறைவாக இருக்குது. தெரு போக்குவரத்து போலீசார் எல்லாம் கொஞ்சம் கராராக நடந்து கொண்டிருக்கணும். போத வஸ்துக்கள் பிடிபடுகிறது, பிடிச்சவர்களை கொண்டு போய் விசாரணைக்கு உட்படுத்தப்படுது. இப்படி இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்குது, இப்படி நடந்து கொண்டிருக்குது. முன்னே இருந்த அரசாங்கங்கள் முழுக்களும் இது எங்களுக்கு அந்த நேரம் முந்தி தெரியல, இப்படி எல்லாம் நடக்குது இந்த நாட்டில் இருந்ததுன்னு தெரியல. இன்றைய தான் இந்த அரசாங்கம் வந்தபடியா, இந்த புதிய அரசாங்கம், இந்த NPP அரசாங்கம் வந்தபடியா தான் தெரியுது இப்படி இந்த நாட்டில் இவ்வளவு குளறுபடிகள் நடந்திருக்குன்னு சொல்லி. அப்படி இருந்த ஆட்சியில் இருந்தவர்கள் தான் இன்றைக்கு வந்து கேட்கணும் என்ன மாதிரி நீங்கள் ஆட்சியை விட்டுட்டு போங்கோ, நாங்கள் நடத்துறோம்னு சொல்லி. பேரம் பேசுற சஜித்பிரேமதாச தான் 2015ஆம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேனவனுடைய ஆட்சி காலத்திலே அவருடைய அமைச்சரவையில வீடமைப்பு சமுர்த்தி அமைச்சராக இருந்தவர். இருந்து போட்டு இந்த வடக்கு பகுதி எல்லா இடமும் ஒரு வீட்டு திட்டம் உண்டு. அந்த நேரம் அறிவிக்கப்பட்டிருந்தது அரசாங்கத்தால். அறிவிக்கப்பட்டு சிலருக்கு வீடு கட்டப்பட்டிருக்கும், அது நடந்திருக்கும் நினைக்கிறோம். இன்றைக்கு நான் போய் இந்த வருஷம் போன இடத்துல பரந்தன் பகுதியில சில வீடுகள் கட்டின குறையாகவும் அப்படியே கம்பிகள் கட்டி கம்பிகள் எல்லாம் முக்கி போயிருக்கிறதும் மேல ஓடு போடுறதுக்கு வரைக்கும் கட்டி போட்டு மரங்களை போட்டுட்டு மரங்கள் உக்கினதாகவும் இருக்குது. என்ன மாதிரி என்று கேட்க அவர்கள் சொல்லினும் இப்படி சஜித் பிரேமதாசாவினுடைய வீட்டு திட்டத்துல ஒரு குறிப்பிட்ட தொகை காசு ஒதுக்கப்பட்டது. நாங்கள் எங்களுடைய காசையும் எங்களுடைய நகை நட்டுகளையும் அடைய வச்சு காணி பூமியை விற்று இந்த வீட்டை கட்டி கொண்டு வந்து நாங்கள் மிச்சம் கட்டுறதுக்கு எங்களுக்கு பணம் கொடுப்பனவு செய்யப்படவில்லை, இந்த இப்படி கிடந்து இழுபடுது என்று சொல்லி இன்றைக்கும் இருக்குது. நான் வேணுமென்று சொன்னால் அந்த இடங்களை காட்டலாம், நான் அந்த பேர்களை சொல்லக்கூடாதுன்றக்காக அதை தவிர்த்து போட்டு சொல்றேன். இன்றைக்கும் அந்த வீடுகள் எல்லாம் எலும்பு கூடு மாதிரி அப்படியே கிடக்குது. இந்த கல்லெல்லாம் உக்கி எல்லாம் அது காற்றும் பட்டு தண்ணியும் மழையும் பட்டு அப்படி அப்படியே எல்லாம் நாசமா போயிடும். அங்க மேலே உள்ள மரங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சுது, மேலே உள்ள கம்பிகள் எல்லாம் உக்கி போய்விட்டது. இப்படியான வீட்டு திட்டத்தை கொண்டு வந்த ஒரு சஜித் பிரேமதாச இன்றைக்கு சொல்றார், அரசாங்கத்தை விடுங்கோ நாங்கள் நடத்துறோம் சொல்லி. இலங்கையில் உள்ள மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் 225 பேர் இருக்கணும். அதுல 159 பெரும்பான்மையோட 159 பேரை வச்சிருக்குது என்பிபி அரசாங்கம். மிச்சம் எத்தனை பேர்? 159 160 அண்டு வையுங்க. அங்கே 40, அங்கே 25, 40, 25, 65 எம்பிக்களை தான் இந்த எல்லா கட்சிகளும் மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்த்து வச்சிருக்குது. இதுல வந்து மொட்டு கட்சி இருக்குது, மற்றது சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சி இருக்குது, மற்றது ரணில் விக்ரமசிங்கவருடைய கட்சி இருக்குது, அதை விட வேற வேற சுயேட்சைகள் அது இதுன்னு சொல்லி ஒரு நிறைய கட்சிகள் இருக்கு. ஒரு எம்பி 2 எம்பி வச்சிருக்கிற கட்சிகள் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் சேர்த்தால் இந்த 60 தான், 60 65 பேர் தான் பெறவினும். இவர்கள் எல்லாரும் உண்டு அனுப்பினுமோ? நிற்க முடியாது. அப்ப இது நடக்க போற காரியம் இல்லை. இது அரசியல் செய்து ஒரு எரியிற வீட்டுல எண்ணெயை ஊத்தி விடுற மாதிரியான வேலை. இவர்கள் எல்லாம் நல்ல நாசமா போகணும்னு சொல்லணும். இப்படியான ஆக்களை ஒரு நாடு இப்படி அழிஞ்சு போய் ஒரு இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த நேரத்துல உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, உன்னால் ஏலக்கூடிய வளங்களை ஏதாவது இருந்தா கொடுத்து அல்லது உன்னுடைய தொண்டர்களை உங்களுடைய கட்சியாக்களை கொண்டு போய் இந்த மக்களை மீட்டு பணியில் ஏதாவது செய்யறதை விட்டு போட்டு அரசாங்கத்தை விட்டு வெளியேறு, நாங்கள் அரசாங்கத்தை நடத்துறோம்னு சொன்னால் இதை விட என்ன ஒரு சின்னத்தனமான குழந்தை புள்ளத்தனமான ஒரு வேலை, ஒரு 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 சொற்றொடர் என்று யோசிச்சு பாருங்க. இவர்கள் எல்லாம் ஒரு ஆட்சியை நடத்தக்கூடிய ஆக்களோ? முதலாவது நீங்கள் எல்லாம் இந்த நாட்டை வளப்படுத்தணும், இந்த நாட்டை நல்லா வச்சிருக்கணும், மக்களுக்காக சொல்லி தான் வந்த நீங்கள். இப்ப ஒரு வெள்ள அனர்த்தம் வந்துட்டுது. இயற்கை அனர்த்தத்தை என்ன செய்யலாம்? இப்படி விரைகளை இந்த இயற்கை அனர்த்தத்தை விரைகளை தாங்க முடியாத சில அழிவுகள் எல்லாம் வரும். அந்த அழிவுகளை கூடி சிலது மீட்டெடுக்க முடியாமல் இருக்கும். அது எந்த பெரிய நாடா இருந்தாலும் இயற்கையோட போராடவே முடியாது. அப்படி இருந்தும் இருக்கிற வளங்களையும் கொண்டு ஒரு மதிநுட்பமாக இருக்கிற மக்களை வெளியேற்றி கொண்டு போய் ஒரு கரை சேர்க்கிறதுக்கு பாக்குறத விட்டு போட்டு ஆட்சியை விட்டு வெளியேறு சொல்றதை போல ஒரு மடத்தனமான ஒரு சிந்தனை உள்ள ஒரு அரசியல்வாதி இவரண்டைகளை எப்படி இருக்க வேண்டிய யோசிச்சு பாருங்க. சரி நண்பர்களே, கடவுளை வேண்ட வேண்டியது, இந்த இயற்கையை வேண்ட வேணும். கடவுள் இருக்கோ இல்லையோ தெரியல, இருந்தா நல்லது. இந்த இயற்கையை நாங்கள் வேண்ட வேணும். இயற்கைக்கு சில நாங்கள் செய்கிற நடவடிக்கைகள்லாம் இந்த இயற்கையினுடைய அனர்த்தங்கள் வேற மாதிரி வாரது. ஒரு இடத்துல நீர் பாயக்கூடிய மாதிரியான வழிகளை மறித்து அதுல வீட்டை கட்டி வேற அந்த நீர் போற இடங்களை இல்லாமல் செய்து ரோட்டை போட்டு கோயிலை கட்டி மண்டபங்களை கட்டி இப்படி இப்படி செய்து தண்ணியை மறைச்ச உடனே இந்த வெள்ள அனர்த்தங்கள் எல்லாம் கூடி போயிடும். அதோட மதில்கள் மற்றது மரங்கள் வேணும் எல்லாம் இப்படி இப்படி செய்கிறதால தான் இந்த அனர்த்தங்கள் அதிகமாக வாரது. அதை நாங்கள் வேற இன்னும் செய்ய முடியாது. இந்த இயற்கையை வேண்டிக் கொண்டு கடவுள் இருந்தால் கடவுள் உதவி செய்யட்டும் என்று சொல்லி வேண்டலாமே தவிர மற்றும்படி இப்படி சஜித்பிரேமதாச போன்ற கருத்துக்களை வெளியில விடக்கூடாது. இப்படி கதைக்கவே கூடாது. இந்த நேரங்கள்ல அவருடைய அரசியல் கட்சியில உள்ளாக்கள் யாராவது காதல கேட்டால் அவருக்கு ஒரு அறிவுறுத்தலை சொல்ல வேணும். இப்படி எல்லாம் இந்த நேரத்துல கதைக்கக்கூடாது ஐயா, இது கதைக்கிறதெல்லாம் இப்போ வேற எப்போ கதைக்க வேண்டியது, அதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் கூப்பிட்டு வச்சு சொல்லலாம், உங்களால் முடியவில்லை, முடியவில்லை அரசாங்கத்தை தாருங்கோ என்று கேட்கலாம். எல்லாம் மக்களை கூட்டி மக்களை அழைச்சி நீங்கள் மக்கள்கிட்ட இருந்து வாக்குகளை பெற்றுத்தான் இந்த அரசாங்கத்தை பெறலாமே தவிர மக்களால தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கத்தை முடியாது. அப்ப இது ஒரு யோகடிக்கிற மாதிரியான ஒரு ஆள் தான் இவர். இந்த கதையை பார்க்க யோகடிக்கிற மாதிரி ஒரு கதை. ஏனென்றால் இது மக்கள் தூண்டி விடுற மாதிரியும் தானும் ஒரு அரசியல்வாதி, நானும் இருக்கிறேன் என்று காட்டிக் கொள்றதுக்காக செய்கிறதை தவிர ஒரு நாட்டு பற்றோடைய மக்களுடைய நலன் உள்ள ஒரு அரசியல்வாதியாக இவர் இல்லை என்றதை சொல்லிக்கொண்டு இந்த Kooththadiveddai அதைத்தான் உங்கள் இந்த இடித்துரைத்து சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொள்றேன். இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். என்னுடைய கருத்துகள், செய்தியை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் தயவு செய்து கருத்து பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம், நல்லதை பற்றியே அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.